ஏற்பட்ட அனர்த்தங்களுக்கு மத்தியில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் பிழையான பல தகவல்கள் பரப்பப்படுவதாக இலங்கை வானிலை நிபுணர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. இவ்வாறான பொய்யான தகவல்கள் ஊடாக மக்களுக்கு முன் அறிவுறுத்தல்களை வழங்கி அவர்களின் வாழ்க்கை நிலையை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள வளிமண்டலவியல் திணைக்களத்தின் நம்பிக்கைக்கு பாதகம் ஏற்படும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதனால் குறித்த சங்கம் டித்வா சூறாவளி தொடர்பில் நீண்ட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. நீண்டகால தரவுகளுக்கு அமைய நவம்பர் மாதம் என்பது வங்காள விரிகுடாவில் சூறாவளி அவதானமிக்க மாதம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2025 நவம்பரும் இவ்வாறான சிக்கலான வானிலை நிலைமைகளை கொண்ட மாதம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதன்போது நாட்டை அண்மித்த மற்றும் வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட பிரதான 3 வானிலை அச்சுறுத்தல்கள் கண்காணிக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். அதில் முதலாவது தாழ்வு மண்டலமாக மாத்திரம் காணப்பட்டது. ஏனைய இரு கட்டமைப்புகளும் சென்னியா மற்றும் டித்வா என பெயரிடப்பட்ட சூறாவளியாக உருவெடுத்ததென இலங்கை வானிலை நிபுணர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது.
மேற்கோள் ஆரம்பம். தித்வா சூறாவளி பல விடயங்களில் விசேடமாக கண்காணிப்பு தரவுகளுக்கு அமைய இது 12 மணித்தியாலங்களையும் விட குறைந்த காலத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து சூறாவளியாக மாறியது. அதில் ஒன்று பூகோள வெப்பநிலை அதிகரிப்பை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக உலகின் பல்வேறு கடல் வலயங்களில் துரித வேகத்தை கொண்ட சூறாவளி நிலைமைகள் மிக இலகுவாக ஏற்படுவதாக வானிலை நிபுணர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலைமை வங்காள விரிகுடா பகுதியிலும் விஞ்ஞானபூர்வமாக அவ்வாறான சம வாய்ப்பை கொண்டுள்ளது. இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால் இந்த கட்டமைப்பு பொத்துவிலிருந்து தரையை நோக்கி பயணித்தாலும் அது பலவீனமடையவில்லை. சாதாரணமாக சூறாவளி ஒன்றின் விஸ்தரிப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கும் சக்தி வழங்கப்படுவது சூடான கடல் நீரின் ஊடாகவாகும். சூறாவளி ஒன்று நிலப்பகுதிக்குள் நுழையும் போது அது இந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டு பலவீனமடையும். எவ்வாறெனினும் இந்த கட்டமைப்பு நிலப்பகுதி ஊடாக கடலுக்கு சமாந்தரமாக வடக்கை நோக்கி பயணிப்பது அது வலுவிழக்காமல் பயணிப்பதற்கு காரணியாக அமைந்தது என கூற முடிந்தாலும் அது மிகவும் அரிய நிலைமையாகும். தித்வா உருவாக்கத்தின் ஆரம்பத்திலிருந்து அதன் பயண வேகத்தை கண்காணிக்கும் போது சாதாரண வேகத்தோடு ஒப்பிடுகையில் மிகவும் மெதுவாக பயணித்ததினால் நாட்டுக்குள் கடும் மழை அதிக காலத்திற்கு கிடைப்பதற்கு ஏதுவான காரணியாக அமைந்தது.
இலங்கை மீது தாக்கத்தை செலுத்தும் பல்வேறு வானிலை சம்பவங்கள் மற்றும் விசேட தாழமுக்க நிலை, காற்றழுத்த தாழ்வு மற்றும் சூறாவளி தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் தெளிவுபடுத்தும். அதேபோல் 24 மணி நேரமும் அது இயங்கும். உலக வானிலை சங்கம் மற்றும் ஆசிய பசிபிக் பொருளாதார மற்றும் சமூக ஆணைக்குழுவின் தலையீட்டின் பெயரில் வட இந்து சமுத்திரத்தில் வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் வலயத்தை அண்மித்த சூறாவளி தாக்கம் ஏற்படக்கூடிய நாடுகளுக்கு தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை வழங்க வலய நிபுணர்கள் நிறுவனம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்நிறுவனம் சூறாவளியின் ஆரம்ப சந்தர்ப்பத்திலிருந்து இறுதி வரை அதன் தாக்கம் ஏற்படும் நாடுகளோடு நெருங்கி செயற்படும். அதேபோல் புதுப்பிக்கப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி அவர்கள் தொடர்ந்தும் தகவல்களை வழங்குவார்கள்.
மேற்கோள் ஆரம்பம்.
தித்வா சூறாவளி உருவானமைக்கு காரணமாக இருந்த வளிமண்டல தளம்பல் நிலை எமது நிபுணர்களால் முதன்முறையாக நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அவதானிக்கப்பட்டது. அன்றைய தினமே அந்த தகவல் விரைவாக மீனவர்கள் மற்றும் கடற்றொழில் சார்ந்தவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு எதிர்வரும் 25ஆம் தேதி இலங்கை தீவை அண்மித்த பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டது. நவம்பர் 24ஆம் தேதி அப்போது நாட்டிலிருந்து மிக தொலைவில் மலாக்கா நீரிணையை அண்மித்த பகுதியில் காணப்பட்ட கட்டமைப்பின் புதிய தகவல்களோடு கடல் பகுதியில் எம்ப நிற எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக நவம்பர் மாதம் 24ஆம் தேதி எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய புதிய வானிலை நிலைமை தொடர்பில் உரிய தரப்பினரை தெளிவுபடுத்தும் சந்திப்பொன்றும் இடம்பெற்றது. மேற்கோள் நிறைவு.
இதன்போது எம்பர் நிற எச்சரிக்கை அறிவிப்பு எனும் சிவப்பு எச்சரிக்கை முன்னர் வெளியிடப்பட்டது. அதன்போது குறித்த சந்தர்ப்பத்தை வழங்கும் ஆலோசனைக்கமைய தயார்படுத்தலுக்கான விடயமாக பயன்படுத்த வேண்டும். அபாயம் செயற்பாட்டிலிருந்து விலகி இருக்க வேண்டும். சிவப்பு எச்சரிக்கை என்பது அபாய எச்சரிக்கை விடுக்கப்படும் உயர்ந்தபட்ச சந்தர்ப்பம் என்பதோடு அது அனர்த்த எச்சரிக்கையாகும். நவம்பர் 24ஆம் திகதி எம்பர் நிற புதுப்பிக்கத்தக்க எச்சரிக்கை அறிவித்தலை உறுதிப்படுத்தி 25ஆம் திகதி காலை தாளமுக்க வலயம் உருவானது. அதற்கமைய நவம்பர் 25ஆம் திகதி காலை 10 மணிக்கு தீவை அண்மித்த பகுதியில் தாளமுக்க வலயம் தொடர்பான எம்பர் நிறத்திலான எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டது. அதன் பின்னர் பிற்பகல் 3:45 மணிக்கு உருவான தாளமுக்க வலயத்தின் பாதிப்பால் நாட்டின் கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என சிவப்பு எச்சரிக்கையோடு மிக கனமழைக்கான முதலாவது அனர்த்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது டித்வா கட்டமைப்புக்கான முதலாவது சந்தர்ப்பத்தில் விடுக்கப்பட்ட முதல் சிவப்பு எச்சரிக்கை என இலங்கை வானிலை நிபுணர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. இரவு 10:30 மணிக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு தரைப்பகுதி மற்றும் கடற்பகுதி என்பன உள்ளடங்கும் வகையில் மீள அறிவிக்கப்பட்டது. நவம்பர் 26ஆம் திகதி முதல் விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை புதிய தரவுகளுக்கு அமைய மீள புதுப்பிக்கப்பட்டது. இதன்போது தேசிய வானிலை மத்திய நிலையத்தின் விஞ்ஞானிகள் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அனுமதிக்கப்பட்ட செயற்பாட்டுக்கமைய செயற்பட்டதாக சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது. நவம்பர் 26ஆம் திகதி தொடர்ந்தும் தரைப்பகுதி மற்றும் தீவை சூழவுள்ள கடற்பகுதிக்கான சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு காலை 10:30 மணிக்கும் இரவு 10:30 மணிக்கும் என இருமுறை புதுப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் நாள்தோறும் வானிலை தொடர்பிலான சிவப்பு எச்சரிக்கை மீள புதுப்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டதாக அச்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. டிசம்பர் 1ஆம் திகதி டித்வா சூறாவளி ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்ததோடு அன்றைய நாள் 6 மணித்தியாலத்திற்கு ஒருமுறை எம்பர் நிறத்திலான 3 எச்சரிக்கை அறிவித்தல்கள் புதுப்பிக்கப்பட்ட தரவுகளூடாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டது. சூறாவளிக்கு மத்தியில் பல்வேறு பொய்யான மற்றும் உறுதிப்படுத்தப்படாத போலியாக அர்த்தப்படுத்தப்பட்ட ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை நிபுணர்களால் முன்னெடுக்கப்படும் ஒட்டுமொத்த செயற்பாடு தொடர்பிலும் எவ்வித அறிவுமின்றி சமூக வலைத்தளங்களின் ஊடாக சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாக அச்சங்கம் தெரிவிக்கின்றது.
மேற்கோள் ஆரம்பம். இதேவேளை பிரதான இரு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. BBC ஊடகம் 25ஆம் தேதி 500 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என எதிர்வு கூறியிருந்தது. வளிமண்டலவியல் திணைக்களம் 150 மில்லிமீட்டர் என கூறியது. ஊடக அறிக்கைகளை பயன்படுத்தி இந்திய வளிமண்டலவியல் திணைக்களம் தித்வா தொடர்பில் 13ஆம் தேதி முதல் எச்சரிக்கை விடுத்திருந்தது. பிரதான குற்றச்சாட்டாக குறிப்பிடப்படுவது BBC ஊடகத்தின் ஊடாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த சில நாட்களில் பெய்யக்கூடிய மழை வீழ்ச்சியின் ஒட்டுமொத்த அளவு 500 மில்லிமீட்டராக இருக்க முடியும் என்பதாகும். எனினும் இலங்கையின் ஒரு நாளில் பெய்யக்கூடிய மழை வீழ்ச்சியின் அளவே அறிவிக்கப்பட்டது. இது அடிப்படையில் முன்னறிவித்தல் முறைமை தொடர்பான குழப்பமாகும். அதற்கமைய இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முன்னறிவித்தலில் பல தினங்களுக்கான ஒன்று சேர்க்கப்பட்ட மழை வீழ்ச்சி எதிர்வு கூறல் 600 மில்லிமீட்டர் முதல் 800 மில்லிமீட்டர் வரையாகும். மேற்கோள் நிறைவு.
மற்றுமொரு குற்றச்சாட்டுக்கான பதிலை வழங்கியுள்ள அவர்கள், இந்திய வளிமண்டலவியல் திணைக்களம் நவம்பர் 13 அல்லது அதற்கு அண்மித்த தினங்களில் டித்வா சூறாவளியின் முதற்கட்ட சந்தர்ப்பம் தொடர்பில் எவ்வித அறிவுறுத்தல்களையும் வெளியிடவில்லை என இலங்கை வானிலை நிபுணர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானதென்பதோடு 2 வாரங்களுக்கு முன்னர் அவ்வாறான உறுதியான எதிர்வு கூறலை முன்வைக்கக்கூடிய எவ்விதமான முறைமைகளும் உலகில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.